ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin kitchen இன்றைக்கி வாழைக்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். வாழைக்காய் கோலா உருண்டை சூப்பராக இருக்கும். நம்ம எப்பவுமே வாழைக்காய் வச்சு எப்பயும் செய்கிற போல் செய்யாமல் புதுசாக இது போல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா சூடாக உள்ளே சாஃப்டாகவும் வெளியே மொறு மொறுன்னு இருக்கும். இனிமேல் வாழைக்காய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு டிஷ்ஷை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நான் அதுக்கு 2 வாழைக்காய் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முன்னும் பின்னும் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வாழைக்காவை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி செய்ய 2 வாழைக்காய் போதுமானதாக இருக்கும். இது போல் ரெண்டையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நம்ம கடாயை வச்சுட்டு இதில் தண்ணி 2 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நான் வந்து இது வேக வச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து குக்கரு, சின்ன குக்கர் இருந்தால் அதில் சேர்த்துட்டு 3 விசில் விட்டு எடுத்துருங்க. இப்போது உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நான் வேக விட்டு எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. தண்ணியை வடிச்சிட்டு இது போல் ஆற விட்டுட்டு இது தோலை தனியாக எடுத்துடலாம். நல்லா சூடாக இருக்குது. இது போல் நல்லா எல்லா வாழைக்காயிலையும் தோலை நம்ம எடுத்துக்கலாம். இது வந்துட்டு எனக்கு குச்சிவள்ளி கிழங்கு ஃபீல் தான் வருது. ஏன்னா அது போலவே வந்து வெந்து வந்திருக்கு. இந்த குச்சிவள்ளி கிழங்கு மாதிரி தான் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். இதை நல்லா இது மாதிரி கையால் உடச்சி விட்டுக்கலாம். இதுக்கு மசாலா மிக்சர் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு 5-6 சின்ன வெங்காயம், சோம்பு, காஞ்ச மிளகாய் 2, பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கலாம். இப்போது 5 பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரு மூடி தேங்காய் துருவினது இதையும் சேர்த்துட்டு இது கூடவே நல்லா இதை பொட்டுக்கடலையோடு சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா சூப்பராக வாசமாக இருக்குது. இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அது கூடவே இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல இதெல்லாம் ஆற விட்டுக்கலாம். பாருங்கள், இதை மிக்சி சாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். நல்லா ஆறின பிறகு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம வேக வச்ச வாழைக்காயை இது கூட சேர்த்து சும்மா ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது வேறு ஒரு பிளேட்டுக்கு நான் வச்சுருக்கேன். இப்போது கையில் வந்துட்டு எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன பால்ஸாக நம்ம வந்து பிடிச்சிக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக நல்லா பஞ்சு போல் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டைகளாக நம்ம வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் தொட்டு நம்ம பிடிச்சாதான் வந்துட்டு அது நம்ம கையில் ஒட்டாமல் வரும். இது போல் மீதி எல்லா மாவையும் நம்ம வந்துட்டு உருண்டை பிடிச்சி எடுத்துட்டோம். அவ்வளோதான், ரெடி ஆகிருக்கு. இப்போது சூடான ஒரு கடாயில் எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். அதெல்லாம் இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த பால்ஸை ஒன்று ஒன்றா வந்துட்டு எண்ணெயில் சேர்த்துக்கலாம். மீடி குறைவான தீயில் எண்ணெய் சூடானதும் ஒன்று ஒன்றா இதே போல் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மாதிரி நம்ம கரண்டி வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டால் அதெல்லாம் வந்துட்டு உடஞ்சிடும். நம்ம ஒரு ஸ்பூனோ இல்லை இந்த மாதிரி கத்தியோ ரெட் அண்ட் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நம்ம இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை நம்ம வடிகட்டி தனியாக எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு வச்சுக்கலாம். சூப்பரான வாழைக்காய் கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் வேறு ஒரு புது டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.